மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது திருமணத்திற்கு பின்பு அல்ல, திருமணத்திற்கு முன்பே, திருமணத்திற்கு முன்பே அப்படின்னு சொன்னா இவர் மட்டும் அனாதையா எந்திரிச்சு இந்த பிஸ்கட்டை மட்டும் தூக்கிட்டு கடை பிஸ்கட் பேச்சாளரை நான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன் பார். ஒன்று பிஸ்கட்டை தூக்குறாரு, இல்லாட்டி பேக்கை தூக்குறாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி மகிழ்ச்சின்னு சொன்னா இவர் ஒத்த ஆளு கைத்தட்டுறாரு. ஏன் நீங்க எல்லாம் கைத்தட்டல் கொடுக்கல? நிறைவான மகிழ்ச்சின்னு கேட்டிருக்கோம். ஏன் திருமணத்திற்கு பின்பு? அப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்க நம்ம யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? வள்ளுவர் வாசுகி திருக்குறள் எழுதின 1330 எழுதின திருக்குறளை திருவள்ளுவர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்க, வள்ளுவர் வாசுகி போல வாழணும். வாழ்த்துறோமா இல்லையா? வாசுகியம்மா வள்ளுவர் என்ன என்ன கூப்பிட்டாலும் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் அப்படி போட்டுட்டு குடு குடு குடுன்னு ஓடி வந்தாங்க. உண்மையில நீங்க அந்த விஷயத்த நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க. ஒரு முறை வாசுகி அம்மா கிணத்துல நீர் அரைச்சிட்டு இருந்தாங்க. நீர் அரைச்சிட்டு இருக்கும்போது வள்ளுவர் வந்து வாசுகி அப்படின்னு கூப்பிட்டாராம். வாசுகின்னு கூப்பிட்டாராம். உடனே அந்த அம்மா ஓடி வந்துச்சா, அப்படி வாளி ஒரு நிமிஷம் நின்னுச்சாங்க. இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களாக்கா? வாளி ஒரு நிமிஷம் நின்னுச்சான். ஏன்? ஏன்னா கற்பின் திறன், அதனால வாளி நின்னுச்சு. இதை ஒரு இடத்துல சொல்லி மாட்டிக்கிட்டேன். ஓஹோ, கற்பின் திறன் வாளி நின்னுச்சு. கீழே இருந்து ஒருத்தர் படார் எஞ்சிட்டாரு. பொண்டாட்டி கூப்பிட்டாரு, அடியே பத்மா, அவளை நீ வாளி இறக்கி போடி. வாளி மட்டும் நிக்கலையோ, உன் ஆத்தா விட்டு கிளம்பிட்டுட்டாரு. எனக்கு பக்கு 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 பக்குன்னு பயமாகி போச்சு. ஒரு பட்டிமன்றம் நடத்தி ஊரை வீட்டை ரெண்டாக்க முடியுமா? பத்மாக்கா வாளி இறைக்க போகுது, தண்ணி இறைக்க போகுது, வாளி எடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு டங்கு பூரா ரிவர்ஸ் ஆகுது. பத்மாக்கா தண்ணி இறைக்க போகுது. எனக்கு படக்கு படக் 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 ஹார்ட் பயமா இருக்குல்ல. இங்க இருந்து புருஷன் கூப்பிடுறாரு, பத்மா பத்மா. வாளி ஒரு நிமிஷம் நின்னுச்சுங்க. கற்பின் திறனா ஒரு மண்ணும் கிடையாது, கப்பியில சுத்தி நின்னுச்சு வாளி. ஏன்னா பொண்டாட்டி வாசுகி மாதிரி இருக்குன்னா கூப்பிடுற புருஷன் வள்ளுவனா, வள்ளுவன் மாதிரி இருக்கிறாங்களா நீ யோசிச்சு பாருங்க. அப்படி வாலி திரும்பி பார்த்து, இது வள்ளுவன் மாதிரி இல்லையே, நம்ம ஆளு புருஷோத்தமன்லாம் நிக்கிறான், ரிவர்ஸ் எடு அப்படின்னு நிக்கிறான். அப்ப யோசிச்சு பாருங்க எப்படிப்பட்ட கணவன். எங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய திருமணம்ங்கிறது அந்த நாட்டுல கிடையாது. நம்ம நாட்டுல ஏன் திருமணம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தமாக நம்ம நினைக்கிறோம்? வெளிநாட்டுல எல்லாம் புருஷன் பொண்டாட்டிலாம் அப்படி கை கோர்த்துட்டு நடக்கும்போது எப்படி நடப்பாங்க தெரியுமா? லலலா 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 நினைப்பாங்க. ஏன் தெரியுமாக்கா? கையை விட்டுட்டு அடுத்த நிமிஷம் அவ அடுத்தவனுக்கு பொண்டாட்டி ஆயிடுவா. நம்ம நாட்டில் மட்டும்தான் ஒரு மஞ்ச பைய வச்சுக்கிட்டு மாங்காய் மடைய மாதிரி புருஷன் முன்னாடி போனா கூட உன் கால் தடங்களை பார்த்து பின்னாடி நான் வரேங்கிறாள அவள்தான் நம்மளுடைய தமிழச்சி அப்படின்ட்டு சொன்னா நம்ம பாரம்பரியம் அப்படி இருக்குது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் சாதாரண ஆண்கள் இல்லைங்க. வெளிநாட்டில் உள்ள ஆண்களுக்கும் நம்ம நாட்டில் உள்ள ஆண்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. வெளிநாட்டில் உள்ள ஆண்கள் தாயை தவிர அத்தனை பேரையும் மனைவியாக பார்க்கக்கூடியவர்கள். நம்ம நாட்டில் உள்ள ஆண்கள் தாங்க மனைவியையே சில நேரங்களில் தாயாக பார்க்கக்கூடிய ஆண்கள் இருக்கக்கூடிய தேசம் இதுங்க. அதனாலதான் உண்மையிலே ஹிலாரி கிளின்டன் நம்ம நாட்டுக்கு வந்துட்டு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய திருமண சடங்குகளை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனாங்களாம். திருமணம்ங்கிறது இப்படி நடக்குதா, நம்ம நாட்டில் போய் இதே திருமண சடங்கை கொண்டாடணும்ட்டு ஹிலாரி கிளின்டன் நினைச்சாங்க.